நடிகர் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் ரெண்டு பேருமே விவாகரத்து கேட்டு நீதிமன்றத்தை நாடியிருக்கும் நிலையில விவாகரத்து கிடைத்த உடனே தனுஷ்க்கு இரண்டாம் திருமணம் செய்து வைக்க தனுஷுடைய குடும்பம் முடிவு செஞ்சிருக்காங்களாம். இதுக்காக பெண் பார்க்கும் வேலையை அவருடைய அப்பா தொடங்கியிருப்பதா சோசியல் மீடியால ஒரு தகவல் பரவிட்டு வருது. நடிகர் தனுஷ் 2004ல ரஜினிகாந்துடைய மூத்த மகள் ஐஸ்வர்யாவை காதலிச்சு திருமணம் செய்து கொண்டாரு. இவங்களுக்கு ரெண்டு மகன்கள் இருக்கும் நிலையில கருத்து வேறுபாடு காரணமா ரெண்டு பேருமே பிரிந்து வாழ முடிவு செய்தாங்க. அதுக்கான அறிக்கையும் வெளியிட்டு இருந்தாங்க. கடந்த சில ஆண்டுகளாவே ரெண்டு பேரும் தனித்தனியா தான் பிரிந்து வாழ்ந்து வராங்க. இந்நிலையில தனுஷுடைய அப்பா கஸ்தூரி ராஜா இப்போ கூட ஒண்ணு கெட்டு போல ரெண்டு பேரும் குழந்தைக்காக சேர்ந்து வாழுங்கன்னு தனுஷ் கிட்ட பேசி வராராம். ஆனா தனுஷ் விவாகரத்து முடிவுல தெளிவா இருக்கிறதுனால தனுஷுடைய வாழ்க்கையை நினைச்சு ரொம்பவே வேதனைப்பட்டுட்டு வராராம் கஸ்தூரி ராஜா. தனுஷ்க்கு எப்படியாவது ரெண்டாவது திருமணம் செஞ்சிடணும்னு முடிவு செஞ்சிருக்காராம். இதுக்காக சொந்தத்துல பெண் தேடிட்டு வராராம். அதுல ஒரு பெண்ணை குடும்பத்தினர் பார்த்து முடிவு செஞ்சதாகவும் சோசியல் மீடியால ஒரு நியூஸ் வைரல் ஆயிட்டு வருது. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. மேலும் தனுஷுடைய அண்ணன் செல்வராகவன் முதல்ல சோனியா அகர்வாலை திருமணம் செய்தாரு. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சாங்க. இதை தொடர்ந்து ரெண்டாவதா கீதாஞ்சலியை திருமணம் செய்து கொண்டாரு. இப்போ 3 குழந்தையுடன் மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு வராரு. இதனால அண்ணனை போலவே தம்பிக்கும் கண்டிப்பா ரெண்டாவது திருமணம் நடக்கும்னு சினிமா வட்டாரத்திலையும் பேசிட்டு வராங்க.